കൂട്ട് ഞാൻ മഴ മാറിക്കോട്ടെ വെച്ചിട്ടാ.
അവന്മാര് ഹോണൊക്കെ അടിച്ച് പടച്ചു കുത്തി വരിക.
ഡാ ഈശോടാ കൊറേ ഉണ്ടിട്ടാ. എടുത്തോ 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 എടുത്തോ.
ഏയ് വരട്ടെ, ഏയ് മിണ്ടാണ്ടിരിക്കുക, വീഡിയോയിലെ പിടിച്ച്
ഏയ് മയിരേ, വണ്ടി കയ്യിൽ നിന്ന് പോവും. ഡാ കൊറേ ഉണ്ട്, വണ്ടി കയ്യിൽ നിർത്തോ, നേരെ വരണേ. എടുക്ക്, വെറുതെ റിസ്ക് എടുക്കല്ലേ, എടുക്കടാ. വീഡിയോ ഇട്ട് അവർക്ക് മുന്നാ വരണട്ടാ. എടുക്ക് എടുക്ക് എടുക്ക്. ഓടി വന്നാ നമ്മൾ കാണാനല്ല കഥ. തിരിച്ചു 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 കയറ്റി കയറ്റി എടുക്ക്, എടുക്ക്.
ആ ഹോണടിച്ച് വരണ്ടേ.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெய்கர். இது lalpettaikaran YouTube channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அங்கே பாருங்க, இன்னைக்கு வால்பாறைக்கு வந்திருக்கோம். வால்பாறையில் சுற்றி பார்க்க நிறைய இடம்லாம் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதிகமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ஏரியாவை நம்ம எங்கே சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். மக்களே, வால்பாறைக்கு நேற்று தான் வந்தோம். வந்ததுலேருந்து ஒரே மழை, எங்கே பார்த்தாலும் ஒரே மழையாக இருக்கனால ரூம் விட்டு வெளியில் வரல. அதுவும் நாங்கள் வந்து ரூமை வந்து பிடிக்கும் போது நாலரை மணி ஆயிடுச்சு. நாலரை மணிலேருந்து ஒரே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் அது பெஞ்ச வண்ணமாகவே இருந்தது. அதனால் இப்போ தான் எழுந்திருச்சு அப்படியே கிளம்பி நேராக வந்தோம். என்னென்னா ஊரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது முன்னாடி அந்த போர்டை முதல்ல பார்த்துங்க. சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி, நீராறு டேமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முடிசு நல்ல முடி பூஞ்சோலை, இப்படின்னு நாலஞ்சு ஏரியா இங்கே இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வால்பாறைக்கு வந்துட்டு நம்ம எங்கே தங்குறது, எங்கே சாப்பிட்றதுன்னு உங்கள் சந்தேகம் இருந்தால் இந்த நான் வீடியோவில் நான் போடுவேன், அந்த இடத்த பார்த்துக்குங்க. வால்பாறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கீழே இறக்கத்துக்கு வந்தீங்கன்னா அந்த லாட்ஜ் இருக்குது. அந்த லாட்ஜோட பேரையும் நான் உங்ககிட்ட மென்ஷன் பண்ணுறேன். வாடகை எட்நூறுபா தான் வாங்கியிருக்காங்க. டபுள் பெட்ரூம். இப்போ சீசன் இல்லாதனால எட்நூறுபா, சீசனாக இருந்தால் எப்படியும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா கேட்பாங்க. இப்போ அன்சீசனுங்கிறதுனால வேறு எட்நூறுபா தான். சாப்பாடு டிஃபன் பக்கத்துலேயே ஒரு மெஸ் ஒன்று இருக்குது, அருமையாக இருக்குது சாப்பாடும். அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, வால்பாறை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கார் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு காரை புக் பண்ணி அங்கேருந்து வந்து இங்கே வந்து ரூமை புக் பண்ணி பயங்கர சிரமத்தில் இருப்போம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பட்ஜெட்டில் அழகாக நம்ம வந்து பஸ் ஏறி, நம்ம ஊர்லேருந்து பஸ் ஏறி வந்து இங்கே அதே மாதிரி சுற்றி பார்க்குறதுக்கும் அதே மாதிரி பஸ்லேயே போய் பஸ்லேயே வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பற்றிய தொகுப்பு. நம்ம இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம போகிறது வந்து நம்ம நீரார் டேமு போக போகிறோம். அந்த நீரார் டேமுக்கு போகிறதுக்கு எந்த பஸ்ஸில் ஏறலாம் அப்படிங்கிறத விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஃபுல்லாகவே நம்ம பஸ்ஸில் தான் போகிறோம். டூ வீலர் போகலான்னு முயற்சி பண்ணுறோம், வாடகைக்கு கேட்டிருக்கோம். டூ வீலர் போனாலும் வாடகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ், ஒரிஜினல் லைசன்ஸ் வேணும். சப்போஸ் நீங்கள் வால்பாறை வந்துட்டு வால்பாறை சுற்றி பார்க்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் லைசன்ஸ் கையில் வச்சுருக்கணும். கையில் வச்சுருந்தீங்கனாலே அந்த ரூமு நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்களோ அந்த ரூமில் இருக்கிறவங்கள யாரும் டூ வீலர் வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க. அதனால் லைசன்ஸ் கையில் வச்சுக்கோங்க. டூ வீலர் கம்மி தான். மற்றபடி இந்த சாலையில் நீங்கள் போகும்போதும் வரும்போதும் வனவிலங்குகள் வரும். அதுலேருந்து எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், நாம் எப்படி பாதுகாப்பாக போகணும் அப்படிங்கிற வழிமுறைகளையும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் இந்த வால்பாறை பக்கம்லாம் வாங்க.
உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. நாங்கள் வரும்போது யானையெல்லாம் நிறையா பார்த்தோம். எங்களுக்கே இது வரைக்கும் லைஃப்பில் நாங்கள் பார்த்ததே இல்லை. அதாவது யானையை வந்து கோயிலில் பார்த்துருக்கோமே தவிர வனவிலங்காக நாங்கள் பார்த்ததே கிடையாது. காட்டு யானைங்களை நாங்கள் வந்து ஒரு எட்டு யானையை பார்த்தோம். அந்த வீடியோவும் இதில் இருக்கும், பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை, மூணாறு எங்கே போனாலும் இந்த மாதிரி தேயிலை தோட்டம் தான் உங்களுக்கு நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த தேயிலை தோட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி காலை வந்து நல்லா பாதுகாப்பாக வந்து என்ன பண்ணணும், கட்டிக்கணும். ஏன்னா இந்த தேயிலை தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்டைப்பூச்சின்னு ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணும், உங்கள் உடம்புல எப்படி ஏறுது எங்கே ஏறுதுன்னு உங்களுக்கு தெரியாது. பயங்கரமாக ரத்தத்தை குடிக்கும். அதனால கவனமாக இருந்துக்கணும். உண்மையிலேயே இதுதான் இப்படி கிள்ளி கிள்ளி இப்படி போடுவாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். ஆனால் எப்படி இருக்கும் இது வாசனை? வாசனைலாம் ஒன்றும் வரல. இது வந்து பதப்படுத்தி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் இந்த டீயாக மாற்றுறாங்க, டீ தூளாக மாற்றுறாங்க. ஒரு ஒரு வாரமாக என்னோடய வேலை பளு உண்மையிலே ஒன்றுமே வெளில சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வேலை பளுவாக இருந்தது. கொஞ்சம் ரிலாக்ஸ் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் டக்குன்னு ஒரு பேக்கை தூக்கணுமா கிளம்பி நேராக வால்பாறைக்கு போயிடுவோன்னு அப்படியே வந்துட்டேன். இதை ஏன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் பட்ஜெட்லேயே தான் எல்லாருமே போகிறோம். அதாவது பட்ஜெட் இல்லாமனால வெளியூர்லாம் போகிறதுக்கு சில பேர் யோசிப்பாங்க. அந்த மாதிரிலாம் யோசனையே வேண்டாம். நாங்கள் மொத்தமாகவே வந்து லால்பேட்டையிலேருந்து நாங்கள் வால்பாறை வர்றதுக்கு எனக்கு மொத்தமே நானூற்றம்பது ரூபா தான் டிக்கெட் ஆச்சு. அதோட ரூம் ஒரு எட்நூறு, சாப்பாடு ஒரு நூறு. இது வரைக்கும் ஒரு நாள் செலவு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. வந்தோமா இந்த மாதிரி அழகாக பீஸ்ஃபுல்லாக சுற்றி பார்த்தோமா அப்படின்னு போகிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. சிக்கனமாக ஒரு சுற்றுலா, சிக்கன சுற்றுலா. சுற்றுலா வர்றது முக்கியமாக இல்லை. இந்த மாதிரி சுற்றுலா வந்தால் ரூம்லேயே தங்காமல் நேராக என்ன பண்ணணும், இந்த மாதிரி வெளியில் முதல்ல வாங்க ரூமை விட்டு. நாங்கள் தங்கியிருக்கிற ரூம்லேயே பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் ஒரு இருபது பேருக்கு மேலே வந்திருக்காங்க. இருபது பேரும் நேற்று நைட்டு நாலு மணிக்கு ரூம் உள்ள போனாங்க. இது வரைக்கும் வெளியிலேயே வரல. அதுக்கு என்ன சுற்றுலா? சுற்றுலான்னு வந்தால் ரூமை போட்டோமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோமா, உடனே கிளம்புனோமா, இந்த மாதிரி இயற்கை அழகை ரசிக்கிறதுக்காகவே நம்ம வந்து வெளியில் வரணும். அதுக்காக தான் கடவுள் கொடுத்த கொடை. நமக்கு மனசும் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம ஒரு நாலு விஷயம் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு அந்த டென்ஷன்லேயே தான் இருப்போம் இல்லையா? அந்த டென்ஷன்லாம் குறையணும்னா இந்த மாதிரி வெளியில் வந்தோம்னா வெளியில் வாங்க முன்னாடி வெளியில் வர்றது முக்கியம் இல்லை, வெளியில் வந்தால் வெளியில் வாங்க ஃபர்ஸ்ட் ரூமை விட்டு. இந்த மாதிரி வந்து இந்த இயற்கை அழகெல்லாம் ரசிங்க, இந்த பச்சை பசையெல்லாம் பாருங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கீழே நேராக இறக்கத்தில் வந்தோம்னாக்கா இந்த பாருங்க, இதான் அந்த லாட்ஜ், ரவி லாட்ஜ், ரவி ஃபைனான்சியர்ஸ்னு ஆஃபீஸர்னு போட்டிருக்கு. அப்படியே ஒரு நாலு கடத்தல்னா இந்த லைட்டு தெரியும்னு நினைக்கிறேன். அன்பு மெஸ்ஸு, அந்த மெஸ்ஸில் தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டோம். நம்ம அந்த சொன்ன அந்த பிளேஸ் வந்து ஐபிஆர்எஸ் வந்து ஐபிஆர்எஸ் ஒரு பஸ் வரும். அந்த பஸ் ஏறி நல்ல வியூ பாயிண்ட் வந்துருக்கு, நல்லா இருக்கும் அந்த வியூ பாயிண்ட். பஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். இந்த பஸ் டிக்கெட் விலை வந்து பதினேழு ரூபாய். நைட்ல தான் வருமா யானைலாம், பகல்ல வராது. அதனால பயம் இல்லாம வரலாம். அந்த செம்மையா இருக்குல்ல? இதுல கூட அதோட தண்ணி பஸ்ல உட்காந்து சூப்பரா இருக்கு ஏரியா. பார்த்தாலும் செல்லு கம்ப்யூட்டர் பார்த்து பார்த்து கண்ணை போட்டு இயற்கையை ரசிக்கிறது தனி சுகம். என்ன ஒரு மக்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த இடம்லாம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டம் தான். இது வந்து ஆனமலை தீவுன்னு சொல்றாங்க இந்த ஏரியாவை. இந்த ஏரியா பஸ் ஒரு கை உள்ள இருக்கு. இந்த ஊர் பேர் தான் முடிசு. ஆனால் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இந்த ஊர்ல ஒன்றும் விசேஷம் ஒன்றும் இல்லை. வேலை செய்கிற ஆட்கள் வந்து இதுல தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க அதிக பேர் இங்கே தங்கியிருக்கிறாங்க. சுற்றி பார்க்க அந்த ஊர்ல ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த ஊருக்கு நம்ம போகிறோம். கோயிலா? ஓகேவா மக்களே, வால்பாறைக்கு வந்துட்டு நம்ம அடுத்த முடியாக நம்ம வந்திருக்கிற இப்ப இடம் பேர் வந்து நல்லமுடி வியூ பாயிண்ட்டு.
பஸ் வந்து இந்த வழியாக வந்து இங்கே தான் வந்து ஸ்டாப்பிங்கு அப்படியே நின்றுடும். இது வழியாக பஸ் அப்புறம் உள்ளே போய் அது ஒரு ஊர் உள்ளே இருக்குது, ஃபாரஸ்ட்டுன்னு ஹை ஃபாரஸ்ட்னு ஒரு ஏரியா இருக்குது. அது வரைக்கும் போயிட்டு பஸ் திரும்பி ரிட்டன் அப்படி வரும். அது வரைக்கும் நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா நல்ல முடி வியூ பாயிண்ட்ஸு. அதுக்கு உள்ளே வந்த உடனே அந்த வியூ பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் ஒரே பனி படர்ந்து சூப்பராக இந்த பச்சை பசேன்னு இருக்கிற இடத்துல அதுக்கு மேலே அப்படியே பனி படர்ந்து பார்க்கவே அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது ரூபாயா. அது முதல்ல டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போகணும். வாங்க போகலாம். தேயிலையை பறித்து இன்னைக்கு இந்த ரெண்டு தேயிலையை பறித்து கொண்டு போய் டீ கடை ஒன்று இருக்கு, டீ போட்டு சாப்பிட போகிறோம். ரெண்டு தேயிலையை பறிச்சு. லா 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 லா. நல்ல முடி பூஞ்சோலை காட்சி முனை, இதை தான் சொன்னேன் நான். இங்கே யானைலாம் வருமா சார்? வருமா?
இருக்கு.
கா அண்ணா ரெண்டு டீ கொடுங்கண்ணே, ஒன்று சக்கரை கம்மியாக கொடுங்க.
இருக்குங்க. கொடை.
எனக்கு டீ வேணாண்ணா, ஒரு மேங்கோ.
மேங்கோ வாங்குறது ஏண்ணே. இங்கே
கூலிங் இல்லை.
யானைலாம் வருமாண்ணே அந்த இடத்துல?
நைட்டு வரும்.
நைட்டில் வருமா?
இப்போ பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
ஆ ஆ
இந்த சீசன் ஸ்டார்டிங் சீசன் அந்த மாதிரிலாம் இங்கே வந்துடும்.
வரும்.
நவம்பர் டிசம்பர் ஜனவரி ஆகஸ்ட் chidambaram டோர்லாம் மேலே தட்டினா
இந்த இந்த ஏரியாவுக்கே இந்த ஏரியாவுக்கே யானை வந்துடும். யானை தட்டினது தானா?
நிறைய வாட்டி அடிச்சிருக்கு கடையை.
ஆ
அப்போல்லாம் நீங்கள் எங்கண்ணா போவீங்க?
நான் காலைல தான் வருவோம்.
ஓ நைட்டு.
நைட்டில்.
நைட்டு க்ளோஸ் பண்ணிட்டு காலையில தான் வருவோம்.
ஆ அது
காலைல வந்து பார்த்தா தெரியும் கடை இருக்குன்னு. அப்படி நிறைய வாட்டி பண்ணிருக்கு.
அந்த மாதிரி யானை இது ஆ கடையவே புரட்டி விட்டுருக்கு.
ஒரு டைம் கடையை பரட்டி விட்டுருக்கு. பரட்டி விட்டுருக்கோம்.
அடேங்கப்பா,
அது உள்ள ஏதாவது சாப்பிட இருக்குமோ, ஸ்நாக்ஸ் ஏதாவது உள்ள இருக்குமோன்னா பார்க்கும்.
பார்க்கறதுக்கு வரும். ஆ
அதுக்காக உள்ள அலசி விட்டுரும்.
ஆ இந்த டைம்ல எங்கே தான் இருக்கும் இப்போ யானை?
அதான் உங்களுக்கு அந்த ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
சரௌண்டிங்கில் தான் இருக்கும். ஆ
அடுத்த வருஷத்துக்கு இப்படி வரும், கரெக்டாக வரும்.
அந்த மாதத்துக்கு கரெக்டாக.
இந்த மாசத்துக்கு அந்த கரெக்டாக வந்துடும்.
நாங்கள் நேற்று காலையில் வரும்போது இதில் ஆழியார் டேமில் பார்த்தோம், ஒரு எட்டு யானையை பார்த்தோம்.
ஆ உள்ள அடிக்கடி பாருங்க, உங்களுக்கு தண்ணி தண்ணி குடிக்க வரும் அவங்க.
ஆ ஆமாம், எட்டு யானை போலீஸ் ஃபுல்லாக பாதுகாப்பு போட்டு யாரையும் நிற்க விடாமல் இது பண்ணாங்க.
ஆ. போன மாசம் வந்தாங்க.
மக்களே, இந்த வியூ பாயிண்ட்டை பற்றி பேசினா அதுக்குள்ளே ஏறி உங்கள் கையில் டீம் தானே பார்க்குறீங்க. பின்னாடி பாருங்க, ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடையில் தான் டீ சாப்பிட்றதுக்காக ஒரு டீயை சொல்லிவிட்டு வந்து நிற்கிறேன். இந்த டீ கடையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதம்லாம் வந்து யானை வந்து இந்த கடையை வந்து அப்படி தாக்குமா. தாக்குனதுக்கு உண்டான ஆதாரத்தை பார்க்கணுன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் அந்த கடையே புரட்டி போட்டிருக்கு யானை. அந்தளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக உள்ள கடையில் என்ன இருக்குன்னு வேற ஒன்றும் தேடாது, உணவு தேடி தான் வரும். ஆறு மாதம் இந்த பக்கம் இருக்கும், ஆறு மாதம் இந்த காட்டுக்குள்ளே இருக்கும், எங்கேயோ ஒரு ஏரியாவில் இருக்குமா. இந்த மாதிரி ஒரு ஏரியாவாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து வனசரகரோட ஆஃபீஸு. அந்த இடத்த காட்டுப்பா. இந்த இதெல்லாம் எப்படி உடச்சிருக்கு பாருங்கள் யானை. அந்த ஜன்னலை பாருங்கள், ஜன்னலே இருக்காது அதில், எல்லாமே யானை உள்ளே போனதுக்கு. இது பின்னாடி வளைஞ்சிருக்கிறது உடஞ்சது எல்லாமே இது வந்து யானை தாக்குனது ஒரு அடையாளம் தான் அது.
சாய் வித் ஜெய்கர்.
ம்
வால்பாறை மலையில செமையா இருக்கு. ஆனால் செம கூலிங்கு. இந்த கூலிங்ல அழகா ஒரு டீ, லவ்லி. மக்களே, இதான் பஸ் ஸ்டாப்பு, வியூ பாயிண்டோட பஸ் ஸ்டாப் இதுதான். அப்படியே நேராக வந்தோடனே இங்கே டோக்கன் வாங்கிட்டு அப்படியே நேராக நம்ம இது வழியாக தான் போகணும். வாங்க போகலாம், வாங்க வாங்க மக்களே. அந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த இறங்கி இறங்குனது முக்கியம் இல்லை. இப்போ போய் நீங்கள் அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் மழை வரும். அதனால இந்த மாதிரி ஒரு குடை ஒன்று வெறும் பத்து ரூபா தான் வாடகை, அதை ஒன்று எடுத்துக்கோங்க. மறக்காம ஒரு பத்து ரூபா வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அங்கே தண்ணி கிடைக்காது, தண்ணியும் அவசியம். ஆறாவா அங்க ஒக்கமா ஒத்தமா உட்காந்து பீடி குடிக்கிறது இன்னும் போக வருது. காட்டுக்குள்ள யாரா மக்களே? அந்த தெரியுதுல்ல, அதுதான் அந்த வியூ பாயிண்ட். அங்க போகணும்னா அரை கிலோமீட்டர் நடக்கணும். வாங்க, நடந்தே தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை. மாதவா, ஒரு வேளை திடீர்னு யானை வருது, என்ன பண்ணுவோம் மாதவா?
ஆ நான் ஓடிடுவோம். யானை ஒரு தப்படி வைக்கிறது நான் அந்த காட்டில் குதிச்சு அங்கே ஓடிடுவோம்.
என்னை விட்டுட்டு தானே நல்லா வருவ மாதவா, நீ நல்லா வருவ.
சத்தியமாக உங்களை விட்டு தான் ஓடுவோம்.
உன்னையெல்லாம் நம்பி இம்மா தூரம் வேற வரேன் பாரு நானு.
அங்கே பாருங்க பூம்பு
எது
இல்லையா? பேப்பரா?
இல்ல, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா டோக்கன் வாங்கினாலும் இதுல ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நேம் போர்டு வச்சிருக்கலாம். அதை எப்படி வச்சிருக்காங்க பத்தி இல்லையா? டெம்பிள் ஓம் ஆதிமுருகா கோயில் போகும் வழி.
சிம்பிள்.
வேற ஒரு அம்பு விட்டுருக்காங்க.
இது என்ன?
ஏற்கனவே இருந்திருக்கு, இதோ பாரு, ஏற்கனவே இருந்திருக்கு. யானை யானை உடைச்சிருச்சு போல இருக்கு.
யானை யானை யானையால் தான். முன்னாடி போறீங்க, சிங்கம் புலிலாம் இருக்கான்.
ஏன்டா உனக்கு இந்த வேலை? நானே பயந்து பயந்து போயின்னுக்கிறேன், நீ வேற. சிங்கம் மட்டும் இல்லையா அந்த காட்டுல? சிறுத்தை, புலி, யானை எல்லாம் இருக்கான், கரடி எல்லாம் இருக்குதான்.
பூனை இருக்குமா?
இது
பூனை
பூ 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 இருக்குது. மக்களே, அங்க தூரத்துல வெள்ளையா தெரியுது, என்னன்னு நினைக்காதீங்க, அதுதான் அருவி ஃபால்ஸ். என்ன ஃபால்ஸ்ன்னு தான் தெரியல, கிட்ட போனாதான் தெரியும். அது எந்த என்னது இந்த நீரார் ஃபால்ஸா? நீரார் ஃபால்ஸ்ன்னு நினைக்கிறேன்.
ம்
போவோம் போவோம், அங்கேயும் போவோம். தா ஒரு அருவி, தோ ஒரு அருவி, அங்க ஒரு அருவி ஒண்ணு, அங்க பாரு, அதான் பெரிய அருவி பாது.
அங்கே பாருங்க ஒரு குருவி.
அருவிக்கு மத்தியில ஒரு குருவி. வாவ்!
உண்மையிலேயே கஷ்டமா தான் இருக்குல்ல மாதவா? கொஞ்சம் மேலே ஏறி வர்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
அண்ணனுக்கு புகை தள்ளுறது.
ஆமா, உண்மையிலேயே புகை தள்ளுது தான். ஒரு வழியாக வியூ பாயிண்ட் வந்துட்டோம். ஆனால் வியூ பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் அப்படியே சுற்றி பார்த்தா எவ்வளோ அருவி பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கு. பட்ட கஷ்டம்லாம் ஒன்றுமே தெரியல. அங்கே பாருங்க, மேக மூட்டத்தோட. மாதவா, நடுவில் ஒரு பையன் வீடு கட்டி அங்கே என்ன பண்ணுவாங்க?
ம்
யானை வந்தால் என்ன பண்ணுவாங்க? எப்படி ஓடுவான்? மல்லுன்னு கீழே குதிச்சிருவானோ?
ஆனால் அது வழிண்ணா.
ஆ வா, இந்த பக்கம் வா மாதவா. இங்கே சூப்பராக இருக்கு பாருங்க மாதவா. இங்கே ரெண்டு மூணு அருவி இருக்கு. மக்கள்லாம் எப்படி செல்ஃபி எடுக்கிறாங்க.
செருப்பு எடுக்கிறாங்களா?
செல்ஃபியும் ஷேர் பண்ணுறாங்க. அது பாரு. உன்னையெல்லாம் வச்சுட்டு காட்டுல கரு கூட வாங்க முடியாதுயா மாதவா.
ம்
பார்த்து வா, உண்மையிலேயே வழுக்கிற மாதிரி தான் இருக்கு.
எனக்கு வழுக்காது.
உளுந்தினா உளுந்தினா நேரா வீட்டுக்கு போய் உன் பெரிய படமா போட்டு மாலைதான்.
ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க பண்ண ஒன்று.
இது என்னவோ எழுதிருக்காங்களே, என்ன இது? காடு காந்தி முருகா டெம்பிள் இங்க இருக்கு போல.
இதே இருக்குண்ணா.
எங்க
போவோம் போவோம் வருங்க. வாங்கி போட்டு போவோம்.
லாட் சீட் ஒன்று வாங்கியிருக்கேன், பன்னெண்டு கோடி ரூபா.
ஆ ஆ ஆ
உழப்போது வர இருபத்தி ஏழாம் தேதி முடிஞ்சு போச்சா? இன்னைக்கு தான் ரிசல்ட்டுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி
என்ன ரிசல்ட்? அந்த அந்த வீடு என்ன விலைன்னு கேட்டு வை.
வாங்கிடுவோம்.
அது பக்கத்துல அந்த அருவி என்ன விலைன்னு கேட்டு வை.
ம் ம் சரி.
ரெண்டையும் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடும். மக்களே, வியூ பாயிண்ட் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதோட இடது பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா முருகன் கோயில் ஒன்று இருக்கிறதா சொல்றாங்க. அந்த முருகன் கோயில் போற வழி இதுதான். எப்படி இருக்குன்னு நாங்களும் பார்த்ததில்ல. போக போறோம் முருகன் கோயிலுக்கு வாங்க. வேற லெவலில் தான் இருக்கு வழி. ஏன் இந்த பக்கமா இந்த பக்கமா?
வழி எங்கே இருக்கோ அங்கே போங்க. ரெண்டு வழி இருக்கா?
ரெண்டு பக்கமும் தான், ரெண்டு பக்கமும் வழி இருக்கு. இது கீழே இறங்குற வழின்னு நினைக்கிறேன். யானை போற வழியோ?
இருக்கலாம். நம்ம அந்த பக்கம் போகணும். சிறுத்தை எந்த டைம் போனால் வருமா?
உண்மையிலேயே இந்த இடம் பார்த்தாலே பயமா தான் இருக்கு.
இல்லை இல்லை, அதான் முருகன் கோயில்.
எங்க சொல்றீங்க?
தெரியுது, என் கண்ணுக்கு அனைத்தும் தெரியும்.
எங்க தெரியுது? எப்படி?
அதான் நல்ல கண்ணு.
நல்லா கண்ணு நல்லா கண்ணு வலிக்கிட்டு ஊர்ந்துட போறோம். இங்க பாரு, கீழே எரிய வச்சிருக்காங்க. ஆமா, அந்த கீழே இருக்கு பாருப்பா கோயிலு.
எரிய வச்சிருக்காங்க.
சற்று வழுக்க உண்மையிலே இந்த அட்வென்ச்சர் வேணும்னு எதிர்பார்க்குறாங்களா, வைல்டு அட்வென்ச்சர் வேணும்னு அவங்களாம் இந்த பக்கம்லாம் வரலாம். செம்மையா இருக்கு இந்த பக்கம்லாம். இது ஒரு ஆதி முருகன் கோயிலாம். உண்மையிலே வேற லெவலில் இருக்கு. ஐயோ மழை வந்து விட்டது. முதலில் இந்த மாதிரி கொடை வாங்கினது இது இந்த மாதிரி ஈஸிக்கு தான் உதவுது. செமையா இருக்குல்ல.
பத்து ரூபா தான் அங்கே ஒரு கொடைய. ரெண்டு கொடை வாங்குங்க தூரத்துக்கு.
வாடகை பத்து ரூபா, பத்து ரூபா தான் ஒரு கொடையான்.
ஆமாம், வாடகை தானே.
மழை காலங்கிறதுனால கொஞ்சம் வழுக்கும், பார்த்து ஜாக்கிரதையா வாங்க மக்களே. ஐயோ சொன்னா எனக்கே பயமா தான் இருக்கு. ரெடியா? என்ன ஒரே கொலுசு சத்தம் கேக்குது. இறைவா, இதுதான் ஆதி முருகரோட கோயிலா?
அண்ணா, ஏதோ கொலுசு சவுண்டு மாதிரி கேட்குதுண்ணா.
இறைவா, நாட்டு மக்கள் எல்லாரையும் நல்லபடியா காப்பாத்து, எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேற்றி வை. இதெல்லாம் கல்லு கட்டி தானே அதை போட்டிருக்காங்க.
ம்,
அதை ஒரு ஷார்ட் எடுத்துப்போம். அப்படி எப்படி வாங்க மக்களே, எங்கே பாருங்க.
கொலுசு கொலுசு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குண்ணா.
இது ஃபுல்லாக இந்த மரத்தில் வந்து நினைச்ச காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்க கிடக்கக்கூடிய கல்லை எடுத்து ஒரு கயிறில் கட்டி அதில் கட்டுறாங்க. அதை மூட நம்பிக்கையோ நல்ல நம்பிக்கையோ அதை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு யார் யாரெல்லாம் நினச்சதை கட்டினாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அந்த எம்பெருமான் ஆதி முருகர் எல்லாருக்கும் அருள் புரியணுங்கிறத நானும் கண்ட வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நீ அடிச்சாலும் அடிச்ச உதை கொண்டு போய் எங்கே தள்ளி வச்சிருக்க பாரு. சரி, ஒரு வழியா இந்த வியூ பாயிண்ட் முறை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக நம்ம அடுத்த இடத்துக்கு போகலான்னு இருக்கோம். நீரல் ஏரின்னு ஏரி, ஒரு ஏரி ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஏரிக்கு போய் போகலான்னு இருக்கோம். வாங்க போகலாம். நான் சூப்பராக இருந்துச்சு இந்த வியூ பாயிண்ட் வந்து நீங்களாம் நிறைய பார்க்க வேண்டியது. அருமையான இடம் உண்மையிலே. ஒரு டாப்பு, ஒரு மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். அந்த உச்சியில் வந்து எப்படிலாம் இருக்குது இயற்கை சூழலுங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும், அருவியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு கட்டாயமாக வாங்க. சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ நம்ம அடுத்த வியூக்கு போவோம். பாருங்க, இந்த மாதிரி தேயிலை தோட்டத்தெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஆர்வம் மிகுதியாக என்ன பண்ணுவீங்க, உள்ளே பூந்து அங்கே பூந்து அப்படியே வீடியோ எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக நினைப்பீங்க. அதுக்கு தான் சுற்றுலா வரோம். இருந்தாலும் அதில் ஒரு கவனம் தேவை. எக்ஸைட்மெண்ட், ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் என்ன இங்கே என்ன இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. இந்த உள்ளூர்காரங்கள்ட்ட நான் இப்போ விசாரிச்சுட்டு வரும்போது, தம்பி இங்கே வந்து யானை, கரடி, சி சிங்கத்தை தவிர மற்ற எல்லா விலங்குமே இந்த ஏரியாவில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு ஒன்று ஒரு உதாரணம் காட்டுறாங்க பாருங்கள். யானை வந்துட்டு போனதுக்கு ஒரு அடையாளமாக அதோட யானையோட சாணம் இதாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பார்த்தா யானை வர மாதிரியே தெரியுது, ஆனால் பாருங்கள் யானை வந்துட்டு போயிருக்கு, அதோட சாணம் தான் அது. ம் மக்களே, யா இந்த யானை வந்து சீசன் டைமில் தான் வரணும் இல்லை, இரவு நேரங்களில் கண்டிப்பாக சாயங்காலம் ஆச்சுன்னா யானை கண்டிப்பாக கீழே இறங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஜாக்கிரதையாக வாங்க. மெயினாக வந்து பைக் ரைடர்ஸ் வரும்போது யானையை பார்த்தா ஒரு நூறு மீட்டர் தள்ளியே நில்லுங்க. அதை போய் நம்ம விரட்டுனா, கல் எடுத்து எரிஞ்சா, கத்துனா அது வந்து நம்மளை திருப்பி விரட்டிட்டு வரும். இதெல்லாம் பாதுகாப்பு மெயினாக வந்து உங்களுக்கு அவசியம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஜாக்கிரதையாக வாங்க. ரைட்டு.
ரெண்டு இலையை பிச்சு தின்னுங்க, டீ குடித்த மாரி இருக்குமா?
டீயை தின்ன போகிறோம், டீ இலைய.
டீ குடிக்க காசு இல்லையா, டீ இலைய மல்றது. உண்மையிலே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
துப்பிருங்க. இது காஞ்சாதான் அதுக்குள்ள டேஸ்ட்டு.
நேற்று நம்ம ஒரு வியூ பாயிண்ட் போனோம், அதை பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன கல்லாறு டேமு, நீரார் நீர்வீழ்ச்சி, அப்புறம் கூழாங்கல் ஆறு, இங்கெல்லாம் போகலான்னு பிளானில் இருந்தோம். சின்ன கல்லாறு டேமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யானை ஒன்று இறங்கினதுனால அங்கே யாருக்கும் பர்மிஷன் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியிலேருந்து கூழாங்கல் அருவி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, மழை பயங்கரமாக தண்ணி போனதுனால யாருக்குமே பர்மிஷனே இல்லை, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால் இதோட இன்றைக்கி இந்த வால்பாறையை முடிச்சுக்கிட்டு அடுத்தது நம்ம போகிற இடம் வந்து pollachi, ஆனைமலை, மாசாணி அம்மன் கோயில், இந்த மாதிரி இடம்லாம் போகலான்னு இருக்கோம். அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அன்றுடன் பாய் பாய். நான் உங்களை ஜெய்கர், இது lalpettaikaran YouTube channel. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அதிகம் அதை ஷேர் பண்ணுங்கள்.